பிரதான எதிர்கட்சியாக இருக துறை அமைச்சர் அவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவினர் நமது மான்மிக முதல்வர் அவர்கள் சொன்னது போல் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த சபையினுடைய நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவித்து அதன் மூலமாக ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக வெற்றியை மறைப்பதற்காக ஒரு நாடகம் கொண்டிருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே அதில் அவைத்தலைவராக இருந்தவர் அங்கு இருக்கிறார் கடந்த காலத்தில் எழுந்து நின்று பேச அமர்ந்தால் உடனடியாக பேச முற்பட்டால் அமருங்கள் கேள்வி நேரம் முடிந்தவர்கள் தான் அது என்று எங்களை பார்க்கவே மாட்டார் அந்த சபாநாயகர் நீங்களாவது அவர்களை பார்த்து சிரித்து பேசி அவர்கள் சொன்னதை கேட்டு ஒரு நடுநாயமாக இந்த சபையை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கே அவர்கள் நீங்கள் சொல்வதையும் கேட்காமல் தொடர்ந்து அவர்களை வெளியேற்றிய பிறகு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெரும்பதைப்பு அவர்களை மீண்டும் அழைக்க வேண்டும் அவர்களோடு அவர்கள் உரையாட வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருப்பி அழைத்த போது மீண்டும் அவர்கள் அதே தவறுகளை செய்கிறார்கள் எனவே அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பது எங்களை போன்று இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவருக்கு நன்றாக தெரியும் எல்முனையளவு கூட அவங்களிடம் ஜனநாயகம் இருக்காது ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்தோடு நடக்கிற இந்த அவையை சீர்குலைக்க அவர் முற்பட்ட காரணத்தால் பேரவையின் அலுவலகத்தில் நடைபெற விடாமல் இடைமறித்தும் பேரவையின் விதிகளுக்கு மாறாக அவையில் குந்தகம் செய்து வருவதாலும் சட்டமன்ற பேரவை விதி நூற்றி இருபத்தி உள் உள்விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவரு அரு அவைக்கு வருகிருந்து கலவரத்தில் ஈடுபட்ட நபர்களை மட்டும் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டுமென்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன் முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே நகராட்சி தலைவர் நகராட்சி அமைச்சரவர்கள் கூறியதிலிருந்து நான் கொஞ்சம் மாறுபடுகிறேன் கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை இன்றைக்கு மட்டும் நீக்கி வைத்துவிட்டு மறுபடியும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் தீர்மானத்தை அப்படியே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கையை மனதில் வைத்து அவை அவர்கள் தீர்மானத்தை மாற்றி வசிக்க முடிக்கிற கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை இன்றைக்கு மட்டும் வெளியேறினால் போரும் என்று சொல்லியிருக்கார்கள் அவருடைய தீர்மானத்தை முன்மொழிகிறேன்